வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Prime time Sun T V serial முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல், எப்போ முடிய போகுதுன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சன் டிவியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் ranjani. இந்த சீரியலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தான் இந்த சீரியல் ப்ரைம் டைமில் வெளியாச்சு. சீரியல் நடிகை ஜீவிதா அவங்க லீடு ஹீரோயினாக நடித்து ரொம்ப எதிர்பார்ப்போட வந்த இந்த சீரியல் இப்போ வரைக்குமே நூற்றி இருபது எபிசோடோடு தான் கடந்திருக்குது. ஆனால் இந்த சீரியல் தான் இப்போது முடிவடைய போகிறதா தகவல்கள் வெளியாயிட்டு வருது. இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்பாகிற ranjani சீரியல் நான்கு புள்ளி இருபத்தி நாலு டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் எடுத்திருக்காங்க. ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகி கொஞ்சம் டிஆர்பியில் கம்மி அளவில் வர சீரியல் ranjani சீரியல் தான். ஒருவேளை அதுதான் இந்த சீரியல் முடிவடைகிறதுக்கான காரணமாக என்னென்னு நமக்கு தெரியல. ranjani சீரியல் திடீர் முடிவால் இப்போது ranjani சீரியல் ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவும் இந்த சீரியலை மிஸ் பண்ண போகிறாங்க. இந்த சீரியலுக்கு பதிலாக பூவே செம்பூவே, ஆடுகளம், பராசக்தின்னு பல புது சீரியல்களும் வெயிட்டிங்கில் இருக்குது. எந்த சீரியல் இந்த இரவு பத்து மணி ஸ்லாட்டை பெற போகிறாங்கன்றது இப்போ வரைக்கும் தெரியல. இந்த சீரியல் முடிவடைகிறத பற்றின அஃபீஷியலான தகவலை கூடிய விரைவில் நாங்கள் இங்கே கொடுக்குறோம். நீங்கள் ranjani சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.